மேல்புறம் அருகே நள்ளிரவில் கழிவுகள் கொட்ட வந்த லோடு ஆட்டோ பறிமுதல். kanyakumari மாவட்டம் மார்த்தாண்டம் அருகே உள்ள மேல்புறம் பகுதியில் நள்ளிரவில் சிலர் வாகனங்களில் கழிவுகளை கொண்டு வந்து சாலையோரங்களில் கொட்டுவதாகவும் இதனால் துர்நாற்றம் வீசுவதாகவும் புகார் எழுந்தது. இந்த நிலையில் பேரூராட்சி தூய்மை பணியாளர்கள் அந்த பகுதியை கண்காணித்து வந்தனர். இந்த நிலையில் நேற்று நள்ளிரவில் அந்த வழியாக லோடு ஆட்டோவில் கொண்டு வந்த கழிவுகளை சாலை ஓரத்தில் கொட்ட முயற்சித்தனர். இதைக் கண்ட தூய்மை பணியாளர்கள் லோடு ஆட்டோவை மறித்து பிடித்தனர். இதுகுறித்து உடனடியாக இடைக்கோடு பேரூராட்சி அதிகாரிகளுக்கும் அருமனை போலீசாருக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டது. சம்பவ இடத்தில் வந்த போலீசார் மற்றும் அதிகாரிகள் விசாரணை நடத்தி கழிவுகளை கொட்ட வந்த லோடு ஆட்டோவுக்கு ரூபாய் ஐந்தாயிரம் அபராதம் விதித்தனர். ஆனால் ஆட்டோவில் வந்தவர்கள் அபராதம் செலுத்த மறுத்தனர். இதையடுத்து ஆட்டோவை பறிமுதல் செய்து அபராத தொகையை ரூபாய் இருபத்தையாயிரமாக உயர்த்தி அதிகாரி உத்தரவிட்டார். தொடர்ந்து ஆட்டோவை பறிமுதல் செய்து இடைக்கோடு பேரூராட்சி அலுவலகத்தில் கொண்டு செல்லப்பட்டது.